எல்லா ஸ்கூல் பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா ஸ்கூல் பஸ்லேயும் வந்து ஜிபிஎஸ் வசதியாகட்டும், அப்புறம் சிசிடிவி கேமரா வசதியும் கண்டிப்பாக இருக்கணும்னு போட்டிருக்காங்க. முக்கியமாக ப்ரைவேட் ஸ்கூல் பஸ்ஸில் கண்டிப்பாக இது இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூல் பஸ்ஸுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அனைத்து வாகனத்திலையும் ஒரு பெண் உதவியாளர் நியமிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஸ்கூல் பஸ்லேயும் அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் மிஷின் ஒன்று இருக்குது, வேக கட்டுப்பாடு கருவி கண்டிப்பாக வந்து பொருத்தப்பட்டிருக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த காட்சிகளை வந்து சேகரித்து காவல்துறையிடம் வழங்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ் டிரைவர்லாம் கண்டிப்பாக வந்து இந்த கனரக வாகன ஓட்டுநர் உரிமை வந்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் பத்து வருஷமாச்சு அனுபவமாக இருக்கணும் போட்டிருக்காங்க. அதாவது வந்து ஹெவி டியூட்டி வெஹிக்கிள் லைசன்ஸாக கூட பத்து வருஷம் அனுபவம் உள்ள ஓட்டுநரையே பள்ளி வாகனம் இயக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஓட்டுநருக்கு தினமும் பார்த்தீங்கன்னா சுவாச பரிசோதனை செய்த அப்புறம் தான் வாகனத்தை இயக்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா யாராச்சும் குடிச்சிருந்தா என்ன வருது, அதனால தினசரி பார்த்தீங்கன்னா சுவாச பரிசோதனை பண்ண அப்புறம் தான் பஸ்ஸை வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஓட்டுநர் உதவியாளர் மீது குற்ற நடவடிக்கை இல்லை என்பதை வந்து பள்ளி நிர்வாகங்கள் சரிபார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் அவசர காலங்களில் மாணவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ள பேனிக் பட்டன்ஸ் வந்து பொருத்தப்பட வேண்டும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுடைய பார்வையில் தெரியும் வகையில் அவசர கால உதவி எண்ணான ஒன்று நாலு நாலு ஒன்று ஏழு மற்றும் ஒன்று பூஜ்ஜியம் தொண்ணூற்றி எட்டு இந்த நம்பரை வந்து கண்டிப்பாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். இந்த ரூல்ஸ்லாம் கண்டிப்பாக பள்ளி வாகனங்களில் கடைபிடிக்க வேண்டும்ன்ட்டு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.